அதிர்ச்சி! சவுதி அரேபியாவில் நாற்பத்தைந்து இந்தியர்கள் பலி. ஆனா அவங்க உடலை இந்தியாவுக்கு கொண்டு வர மாட்டாங்க. ஏன்? இது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நடந்தா என்னாகும்? இந்த உண்மை உங்களுக்கு அதிர்ச்சி தரும். நம்ம ஹைதராபாத்திலிருந்து ஹஜ் யாத்திரை போன ஐம்பத்தி நான்கு பேர் கொண்ட குழுவினர் மெக்காவிலிருந்து மதினா போறப்போ அவங்க பஸ் மேல ஒரு டீசல் டேங்கர் பயங்கரமா மோதிடுச்சு. விபத்து நடந்தது நவம்பர் பதினாறாம் தேதி நள்ளிரவு ஒன்னு முப்பது மணிக்கு. பஸ் முழுவதும் தீப்பிடிச்சு எரிஞ்சதுல நாற்பத்தி ஐந்து இஸ்லாமியர்கள் உடல் கருகி பலியாச்சு. அதுல பத்து குழந்தைகள், பதினெட்டு பெண்கள் அடக்கம். டிரைவர் கேபின்ல இருந்த ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் மட்டும்தான் தப்பிச்சிருக்கான். நம்ப முடியல. சாதாரணமா வெளிநாடுகள்ல இந்தியர்கள் இறந்தா அவங்க உடலை நம்ம ஊருக்கு கொண்டு வர்றது தானே வழக்கம். ஆனா இந்த நாற்பத்தைந்து பேரோட உடல்களும் சவுதிலேயே புதைக்கப்பட இருக்கு. இந்த நாற்பத்தைந்து பேர்ல பல பேர் ஹைதராபாத், மல்லேப்பள்ளி, பஜார்காட் பகுதிகளை சேர்ந்தவங்க. தெலங்கானா கவர்மெண்ட்டும் உடல்களை அங்கேயே அடக்கம் செய்ய முடிவெடுத்திருக்கு. இப்ப முக்கியமான விஷயம், ஹஜ் அல்லது உம்ரா யாத்திரை போறப்போ அங்க ஒரு சட்டம் இருக்கு. நீங்க சவுதி மண்ணில இருந்தா உங்க உடலை அங்கேயே அடக்கம் செய்யறதுக்கு நீங்க முன்கூட்டியே கையெழுத்து போட்டு இருக்கணும். அதாவது ஹஜ் பயணிகளுக்கு இது ஒரு கடினமான விதி. அது மட்டும் இல்லாம இந்த விபத்துல உடல்கள் முழுக்க எரிஞ்சு போனதால அதை இந்தியாவுக்கு கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். அடடா, இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? சாதாரணமா வேற ஒரு காரணத்துக்காக சவுதி போறவங்க இருந்தா உடலை கொண்டு வரலாம். ஆனா ஹஜ் யாத்திரைக்கு இந்த விதி பொருந்தும். இதுதான் அந்த அதிர்ச்சியான உண்மை. இந்த துயரமான சம்பவம் பயணத்துக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விதிகளை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பெரிய பாடத்தை சொல்லுது. இறந்தவங்களோட குடும்பத்தில இருந்து ரெண்டு பேரை சவுதிக்கு கூட்டிட்டு போய் மத முறைப்படி அடக்கம் செய்ய ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டு வராம அங்கேயே அடக்கம் செய்யற இந்த விதி சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க.